Hi, this is Saranya. Welcome to our channel Kitchen in the Dark. In the kitchen of equality, blindness doesn't dim the flavor. இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு பொடி ரெசிபி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பத்தின ஷார்ட் இன்ட்ரோ கொடுத்துட்டு போயிடலாமா? நான் ஒரு விஷுவலி இம்பேர்ட் உமன். என்னோட அன்றாட வீட்டு வேலைகள், சமையல் வேலைகள் எல்லாமே யாரோட உதவியுமே இல்லாம நானே தான் செஞ்சுக்கிறேன். அதே போல என்ன போல இருக்க மற்ற விஷுவலி இம்பேர்ட் பீப்புள் நிறைய சமையல்ல ஆர்வத்தோடையும் ஆசையோடையும் கத்துக்கிற ஒரு ஆர்வத்தோடையும் இருக்காங்க. அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச சமையல் விதிகளை சொல்லி கொடுக்கறதுக்காக தான் இந்த சேனல் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பொடிக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் எல்லாம் நம்ம ஷோ பண்ணி வச்சிருக்கோம். என்ன என்னன்னு ஒன் பை ஒன்னா பார்ப்போமா? ரெண்டு கட்டு முருங்கைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து நிழல்ல உலர்த்தி மொறு மொறுன்னு எடுத்து வச்சிருக்கேன். இதை வச்சு தான் இன்னைக்கு நம்ம பொடி பண்ண போறோம். ஹண்ட்ரட் கிராம் கடலைப்பருப்பு எடுத்து வச்சிருக்கோம். நூற்றம்பது கிராம் உளுந்து எடுத்து வச்சிருக்கோம். நூறு கிராம் துவரம்பருப்பு, ஒரு முப்பது வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கோம். ஒரு அஞ்சுல இருந்து ஆறு முடிச்சு ரசப்பூண்டு பல்லு பல்லா உதுத்து வச்சிருக்கோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயம், ஒரு கைப்பிடி உப்பு, தேவையான அளவு எண்ணெய். இப்போ நம்ம இன்கிரீடியன்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். வாங்க அடுப்பை ஆன் பண்ணி எப்படி அந்த பொருள் எல்லாம் வறுத்து எடுக்கலாம்னு பார்க்கலாம். நம்ம நேவிகேஷன் கீயை ஸ்ட்ரைட்டா ஸ்கையை பார்த்து கொண்டு வந்து அடுப்பை பற்ற வச்சாச்சு. ஸோ அது மேலே ஒரு பெரிய கடாய் வச்சிருக்கேன். இதான் நமக்கு வசதியா இருக்கும். கடாய் ஹீட் ஆகட்டும். கடாய் நல்லா ஹீட் ஆகி அனல் வருது. நாம இப்போ வந்து ஃப்ளேமை வந்து நான் கம்மி பண்ணியிருக்கேன். இதில் நான் வந்து எண்ணெய் சேர்க்க போகிறேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ரெண்டுலேருந்து ரெண்டரை போதும். அது ஜஸ்ட் நம்ம வறுக்க தான். இப்போ ஃப்ளேமை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நான் கடலைப்பருப்பை உள்ளே சேர்த்துக்கிறேன். அது கூடவே துவரம் பருப்பையும் சேர்த்துக்கிறேன். ஃப்ளேமை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் வறுத்துக்கலாம். லைட்டாக வறுபட்டுருச்சு, லைட்டாக ஸ்மெல்லும் வருது. இது கூட நான் இப்போ உளுந்தும் சேர்த்துக்கிறேன். மூணு பருப்பும் சேர்ந்து லைட்டாக வறுபடட்டும்.
ஓரளவுக்கு உளுந்து நமக்கு வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வந்து மிளகு சேர்த்துக்குவோம். அது கூடவே நான் சீரகம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். புளியும் சேர்த்துக்கிறேன். புளி விழலை. எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதெல்லாம் சேர்த்து ஒன்றா வறுக்கலாம். நம்ம பருப்பு கூட சீரகம், மிளகு, புளி, பெருங்காயம்லாம் சேர்த்துருந்தோம் இல்லையா, அதெல்லாம் சேர்ந்து நல்லா ஸ்மெல் வர ஆரம்பிக்குது லைட்டாக. இது கூடவே நான் இப்போ பூண்டை எடுத்து சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே வரமிளகாவும் சேர்த்துக்கிட்டேன். வரமிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஸோ இது வந்து மீடியம் அளவுக்கு காரம் இருக்குது, அதனால நான் முப்பது மிளகா போட்டிருக்கேன். ஜாஸ்தி காரம் இருந்தால் கம்மியாக போட்டுக்கோங்க. நம்ம பருப்பு கூட எல்லா பொருளும் சேர்ந்து நல்லா கம கமன்னு வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. மிளகாயும் நல்லா வறுபட்டு சவுண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டு இதை தனியாக ஒரு தட்டில் கட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை தனியாக ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஆல்ரெடி நம்ம வறுத்த பொருளெல்லாம் ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிருக்கோம். இப்போ திரும்ப அதே கடாயை ஹீட் பண்ணி வச்சிருக்கோம். இதில் நான் இப்போ வந்து எடுத்து வச்சிருந்த ஒரு கைப்பிடி உப்பை உள்ள சேர்த்துக்கிட்டேன். போட்டோன்னே பொரியுது பாருங்க. ஜஸ்ட் அந்த வாட்டர் கண்டென்ட் போறதுக்காக தான். இப்போ நம்ம காய வச்சிருந்த முருங்கைக்கீரையும் உள்ள சேர்த்தாச்சு. இதுக்கு நம்ம எண்ணெய் சேர்க்கல. ஆல்ரெடி நல்லாவே காஞ்சிருக்கு, இருந்தாலும் ஒரு தடவை லைட்டா வறுத்துக்கலாம். நல்லா அந்த கீரையிலையும் உப்புலையும் ஹீட் ஏறிடுச்சு, நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கு உப்பு. நம்ம அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதையும் அதோட கொட்டி ஆற வச்சிடலாம். நம்ம வறுத்து வச்சிருந்த பொருள் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. நான் ஒரு ஜார் ஃபுல்லா அள்ளி வச்சிருக்கேன். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பொடியை ரெண்டு தடவை போட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இது வந்து ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லை, ரொம்ப நைஸாகவும் இல்லை, மீடியம் இதில் இருக்கு. இது மல்டி பர்பஸாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
மிக்சியோட ஹீட் இருக்கும் இல்லையா, இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். இந்த பொடி நமக்கு நல்லா மல்டி பர்பஸா யூஸ் ஆகும். சாதத்து கூட, இட்லி தோசை கூட எல்லாத்துலயுமே சேர்த்து சாப்பிடலாம். நீங்க பொரியல் பண்ணா கூட அது மேல தூவி விட்டுக்கலாம். ஏதாவது ஒரு வகையில நம்ம முருங்கை கீரை வந்து நம்ம உடம்புக்கு சேர்த்துக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் டாடா, பாய்.